என்னை இந்த மேடையில ஏற்றின இந்த பிரபஞ்சத்துக்கு கோடான கோடி நன்றி. அடுத்தது பத்திரிகைக்காரர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் முதல்ல நன்றி. அடுத்தது டைரக்டர், என்னைய சிம்புடைய ஃபேனா, எஸ்டிஆருடைய ஃபேனா அறிமுகப்படுத்தி என்கிட்ட வேலை வாங்கினார். அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சிம்புவை சின்ன பையன்ல இருந்தே நாங்கள் தான் படம் பார்த்து வளர்த்தவங்க. அதனால அதுல நடிக்கிறப்ப அதெல்லாம் பார்க்க பார்க்க ஒரு அந்த படத்தை முடிச்சுட்டு வந்தப்ப அந்த தாக்கம் என் மனசை விட்டே போகல. அந்த சிம்பு நினைப்பாவே இருந்தது. நான் சிம்பு வேதாட்ட கேட்பேன், சிம்பு சார் வருவாரா, பாப்பாரா, அவரை நான் பார்க்க முடியுமான்னு. எல்லாம் நிழல்ல பார்க்குறோம், அந்த நிஜத்துல பார்க்குறப்ப எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்தது சசி சார். சசி சார் இந்த சென்னைக்கு நான் வந்த புதுசுல போறேம்மா அந்த பார்த்தேன். அவர் சினிமாவுக்கு வரதுக்கோசரம் அங்கே நின்றுட்டு இருந்தார். நானா போய், சார் நீங்க பிச்சைக்காரன் எடுத்த டைரக்டர் சசி தானேன்னு அவர்கிட்ட கேட்டேன். ஆமா சார்னு சொன்னேன். அப்போ அந்த படத்தை பத்தி பேசுறேன். சார், அதுக்கு ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் நல்லா எடுத்திருக்கீங்க. ஒரு பிச்சைக்காரன் வந்து ஃபைனான்ஸை பத்தி பேசுறது, அரசியலை பத்தி பேசுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பேசுனேன். அவர் அப்போ வந்து சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலான்னு கேட்டேன். என் பேரன் குடும்பத்தை வச்சு எடுத்தார். அப்போ அவர் என் மேலப்பட்ட அந்த வெளிச்சம் தான் இன்னைக்கு நான் மேடை நிற்கிறதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி. அடுத்தது எனக்கு பணம் கொடுத்து ஊதியம் கொடுத்த என் முதலாளி vijay antony சார். சார், எங்க வயசு கிழவிங்கெல்லாம் சேர்ந்து உங்க படத்தை பார்க்கறப்போ, பிச்சைக்காரன் படத்தை பார்க்கறப்போ, அடுத்தடுத்து இவர் படத்தை பார்க்குற இந்த மனுஷன் சிரிக்கவே மாட்டாரா அப்படின்னு நினைப்போம். ஆனா இப்ப சார் ரொம்ப முன்னேறிட்டாரு. சிரிப்பு என்ன, பேசுறது என்ன, சூப்பர் சிங்கர்ல சூப்பர் சிங்கர்ல டபுள் மில்லியன்ல பேசுறது என்ன. சார், உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. வற்றாத ஜீவநதி போல நீங்க நிறைய படம் தயாரிக்கணும், மேல மேல வளரணும் சார். உங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மூணு தலைமுறையை நடிச்சவங்களையெல்லாம் நான் பார்த்துட்டேன். இப்போ இந்த ஜெனரேஷன் இந்த பூக்கின்னா என்ன அர்த்தம்னு கேட்டேன், சொன்னாங்க. இப்போ இந்த ஜெனரேஷன் காதலிக்குது, பிரேக்கப் பண்ணிக்குது, மறுபடியும் சேர்ந்துக்குது. ஆனா இதுவும் நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த ஜெனரேஷன் பண்றது நல்லா தான் இருக்கு.
பாட்டி, இதுக்கு மேல நம்ம வந்து பேசணும் அப்படின்னா பல உண்மைகள் வெளில வரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாட்டிக்கு உண்மையாவே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். என்ன எனர்ஜி அவங்களுக்கு இந்த வயசுலயும். பாட்டி, நிஜமா சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்க அந்த எஸ்டிஆர் ஃபேன் நிஜமாவே நாங்க ரியல் லைஃப்ல இப்ப பார்த்தோம். அது தியேட்டர்ஸ்ல பாக்குறதுக்காக காத்திருக்கோம். Thank you so much பாட்டி, thank you, thank you, நன்றி. சோ ஒரு குரூப் பிக்சர் எடுக்க போறோம். அதனை தொடர்ந்து நம்ம எல்லாருமே ரொம்ப காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் பேச போறாரு. ஆஹ் எப்பயுமே எனக்கு vijay antony சார் பார்க்கும்போது ஒரே ஒரு கேள்விதான் வரும். ஒரு விஷயத்தை கரெக்டா போக்கஸ்டா பண்றதே நமக்கு அவ்வளவு டென்ஷனை கொடுக்குது. எல்லா வேலையும் பண்றாரு, ஆனா ஊபர் கூலாகவே இருக்காரு. அது எப்படி அப்படின்னு கேட்கணும்னு தோணும். இந்த படத்துல வந்து ப்ரொடக்ஷனும் பார்த்திருக்கீங்க, நீங்க தான் எடிட் பண்ணிருக்கீங்க, நீங்க தான் மியூசிக் பண்ணிருக்கீங்க. பட் இருந்தாலும் சில்லா கூலா நீங்க நான் தான் பண்ணிருக்கேன்னு உங்களுக்கே டவுட் வர அளவுக்கு ஒரு மேனர்ஸ் தான் இருக்கீங்க. How do you do that with Ace அப்படிங்கிறதா I really wanted to ask you sir. I know this film is very very special to you. So இந்த குரூப் பிக்சரை தொடர்ந்து நீங்க பேசணும்னு ஆசைப்படுறோம்.